கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு புதிய மாதத்தில் பாதங்களை வைத்திருக்கிற உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன். இந்த மாதத்திற்கு ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற நல்வார்த்தை தானியேலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாகி அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். அருமையான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகளாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு விரோதமாய் வந்த ஒரு உபத்திரவம், ஒரு சவால் நம்மில் அநேகருக்கு தெரியும். இந்த அருமையான வேத வசனத்தில் இவர்களை யார் தீச்சூளைக்குள்ளே தள்ளி போட உத்தரவிட்டானோ அந்த மனிதன், அந்த ராஜா நேபுகாத்நேச்சார் அறிக்கையிடுகிற ஒரு வார்த்தை, ஒரு வசனமாக இதை நாம் பார்க்கிறோம். என்ன சொல்லுகிறான்? நான்கு பேர் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை நான் பார்க்கிறேன். அக்கினியின் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. நாலாம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றார். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று எபிரேய வாலிபர்களும் இதோடு எரிந்து சாம்பலாய் போவார்கள். அவர்களுடைய சகாப்தம் இதோடு முடிந்தது என்றுதான் அவர்களை தீச்சூளையிலே போடுவித்த நேபுகாத்நேச்சாரும் அவனுடைய மக்களும் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த காட்சி, இந்த மூன்று பேருடைய சரீரத்தில் அக்கினியினுடைய எந்த ஒரு மணமும் வீசவில்லை. அவர்கள் எரிந்து சாம்பலாகவும் இல்லை. அந்த அக்கினி நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மட்டுமல்ல, இன்னொருவரும் அவர்களோடு உலாவுகிறார். அவரை குறித்துதான் இந்த நேபுகாத்நேச்சார் சொல்லுகிறான், அவர் தேவ புத்திரனுடைய சாயலுக்கு ஒத்தவராயிருக்கிறார். அன்பு சகோதரனே, சகோதரி, பாடுகளினூடாய் கடந்து செல்லுகிறீர்களா? இயேசுவையே நம்பி நம்பி எதுவும் என்னுடைய வாழ்வில் நடக்கவில்லை என்ற உணர்வு உங்களுக்கு இருக்கிறதா? இல்லை, உங்களை சூழ இருக்கிற ஜனங்கள் இதோடு வாழ்க்கை முடிந்தது, உங்களுடைய எதிராளி உங்களுடைய அழிவை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறானா? அருமையான சகோதரனே, சகோதரி, இந்த சவாலுக்கு முன்பதாக நீங்கள் மட்டுமல்ல, அக்கினியின் சோதனைக்குள் இருப்பது நீங்கள் மட்டுமல்ல, உங்களை படைத்த இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார்.
ஒரு நாளும் அக்கினியின் மணம் உங்கள் வாழ்விலே வீசாதபடிக்கு நீங்கள் சத்துருவனுடைய எண்ணத்தின்படியாய் அழிவுக்கு தேவன் உங்களை ஒப்புக்கொடாமல் அவர் அக்கினிக்குள்ளே உங்களோடு கூட உலாவி உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த அருமையான வேதவசனத்தை அதிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து வாசிப்பீர்களே ஆனால் அந்த நேபுகாத்நேச்சார் இவர்களை அந்த தீச்சூளையிலே போடுவதற்கு கட்டளையிட்ட நேபுகாத்நேச்சார் என்ன சொல்லுகிறார் என்றால், அவரையே நம்பி, இருபத்தி எட்டாவது வசனத்தில், அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். அருமையான சகோதரனே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு விடுதலையின் மாதமாய் இருக்கும். எப்பேற்பட்ட அக்கினி சோதனைக்குள்ளாக சத்துரு உங்களை தூக்கி எறிந்தாலும், எவ்வளவு பெரிய பாடுகள் உங்கள் வாழ்விலே குறுக்கிட்டாலும், இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட பயணிக்க இருக்கிறார். அவர் அந்த அக்கினி சூளையிலிருந்து வெளியே உங்களை கொண்டு வருகிறார். அதற்காகத்தான் அக்கினி சூளையை தேவன் அனுமதித்தார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை உங்களுடைய சத்துருக்கள் அடையாளம் காணப்போகிறார்கள். எங்கே உங்களுக்கு தோல்வி வந்தது? எங்கே உங்களுக்கு தடைகள் கடந்து வந்தன? எப்படிப்பட்ட அக்கினியின் சோதனையினூடாய் நீங்கள் கடந்து வந்திருக்கிறீர்கள்? கவலைப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய மாறாத பிரசன்னமும் அவருடைய வழிநடத்துதலும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வாழ்விலே பெற்று அனுபவிக்க போகிறீர்கள். உங்களுடைய அழிவையும் உங்களுடைய வாழ்வின் கோணலையும் பார்த்து உங்களை நிந்திப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் காத்திருந்த சத்துருக்களுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து உங்களோடு பயணிப்பதையும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதையும் அவர்கள் காணப்போகிறார்கள். நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், சகோதரனே சகோதரி, இந்த பாடு உங்களுடைய முடிவு அல்ல, இந்த பிரச்சனை உங்களுடைய அந்தியம் அல்ல. உங்களை வழிநடத்தி சென்று அந்த பாடுகளில் இருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களுடைய சமுதாயம் உங்களை காணும்படி செய்து உங்கள் மூலம் இயேசுவே ஆண்டவர் என்று ஜாதிகள் அறிக்கையிடும்படியான அற்புதங்களை நீங்கள் இந்த மாதத்திலே கண்டுகொள்ளப் போகிறீர்கள். நிச்சயமா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலையை தருவார். அவர் உங்களோடு கூட சஞ்சரிக்க போகிறார். நல்ல தகப்பனே, இந்த அருமையான சகோதரனுக்காக சகோதரிக்காக நன்றி. இந்த மாதத்தின் முதல் நாளில் தம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே என்று உம்முடைய முகத்தை தேடுகிறார்கள். இவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்தீர் ஆண்டவரே. இவர்களுக்கு விரோதமாய் சத்துரு வைத்திருக்கிற கண்ணிகள், இவர்களுடைய வீழ்ச்சியை கண்டு சந்தோஷப்பட வேண்டும் என்று இருக்கிறவர்களுக்கு முன்பதாக இவர்களுக்கு அழிவையும் நாசத்தையும் கொண்டு வருவதற்கு முயற்சித்த எல்லா கண்களுக்கும் முன்பதாக இவர்கள் தலையை நிமிரச் செய்து அந்த அக்கினிக்குள்ளிருந்து எந்த சேதமுமின்றி இந்த பிள்ளைகளை நீர் வெளியே கொண்டு வந்து கனப்படுத்த போகிறதற்காய் நன்றி. எல்லா தேவைகளையும் சந்திங்க. மாதம் முழுவதும் தெய்வீக பிரசன்னம் நம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இந்த மாதத்தின் முதல் நாளில் இவர்கள் கேட்கிற இந்த தெய்வீக சத்தம் ஆண்டவரால் தங்கள் வாழ்விலே அனுபவிப்பதை இவர்கள் கண்டு மெய்யாகவே இயேசு ஆண்டவர் என்று இவர்களை சார்ந்த ஜனங்களும் அறிக்கையிடப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். வேண்டிய சுகம்பலனை தாருங்க. பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து வெளியே கொண்டு வாருங்க. பாதைகள் வழிகளை ஆயத்தப்படுத்துங்க. வாசல்களுக்குள் பிரவேசிக்கட்டும். வரவேண்டிய நன்மைகள் வரட்டும். இவர்கள் கணக்கிலே சேர வேண்டிய ஆசீர்வாதங்கள் இயேசுவின் நாமத்தில் வரட்டும். இந்த மாதம் முழுவதும் ஆரோக்கியமும் சமாதானமும் விடுதலையும் ஆசீர்வாதங்களும் பெற்றுக்கொள்ளுகிற மாதமாய் இருக்கட்டும். வெற்றியோடு தம்முடைய பிள்ளைகளை நீர் வழி நடத்துவீராக. அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless.